இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளைத் தொடர்ந்து பாரிஸில் பாராலிம்பிக் போட்டி கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கோலாகலமாக தொடங்கியது. சுமார் பனிரெண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் பல்வேறு பிரிவுகளில் நூற்று அறுபத்தி எட்டு நாடுகளைச் சேர்ந்த நான்காயிரத்து நானூறு வீரர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பதக்கங்களை வென்றனர். போட்டிகள் நிறைவடைந்ததை அடுத்து நேற்று பாரிஸின் செயின்ட் டெனிஸ் அரங்கத்தில் வண்ணமயமான நிறைவு விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் வண்ண விளக்குகளின் வர்ணஜாலத்தில் அரங்கம் ஆதரும் ஒளி வெள்ளத்தில் நிகழ்ச்சிகள் அரங்கேறின. நிறைவு விழாவில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், சர்வதேச பாராலிம்பிக் கமிட்டி தலைவர் ஆண்ட்ரூ பார்சன் ஆகியோர் கலந்து கொண்டு வீரர்களை ஊக்குவித்தனர். இதன் மூலம் பாரிஸில் பாரா ஒலிம்பிக் போட்டி இனிதே நிறைவடைந்தது. இந்த போட்டிகளில் தொன்னூற்று நான்கு தங்கம், எழுபத்து மூன்று வெள்ளி, நாற்பத்தி ஒன்பது வெண்கலம் உட்பட இருநூற்று பதினாறு பதக்கங்களுடன் சீனா தொடர்ந்து முதலிடம் பெற்றுள்ளது. பிரிட்டன், அமெரிக்கா ஆகிய நாடுகள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தை வகிக்கின்றன. ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் உட்பட இருபத்தி ஒன்பது பதக்கங்களை பெற்று இந்தியாவிற்கு பதினெட்டாவது இடம் கிடைத்தது. பிரதமர் narendramodi ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாட்டு மக்களிடையே மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் உரையாற்றி வருகிறார். ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன், அகில இந்திய வானொலி ஆகியவற்றில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. அதன்படி இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நூற்று பதினான்காவது நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களுடைய ஆலோசனைகள், கருத்துக்களை தெரிவிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. ஆலோசனைகளை இலவச தொலைபேசி எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் ஒன்று ஒன்பது இரண்டு இரண்டு என்ற எண்ணுக்கு மிஸ்ட் கால் கொடுத்தோ அல்லது எஸ்எம்எஸ் அனுப்பியோ தெரிவிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் நமோ செயலி அல்லது my gov தளத்திலோ வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் இந்த ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை அனுப்பலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடக்க கல்வியை தாய்மொழி வாயிலாக வழங்க வேண்டியதை கட்டாயமாக்குவதற்காகவே பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் தேசிய கல்விக் கொள்கையின் அம்சங்கள் குறித்து எடுத்துரைத்தார். குழந்தைகளுக்கு மொழியை கற்றுத்தருவதோடு மட்டும் நமது பொறுப்பு நிறைவடைந்து விடவில்லை என்று குறிப்பிட்ட அமித்ஷா தாய்மொழியை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்ல வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார். மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகளால் இந்திய பொருளாதாரம் உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்ததை சுட்டிக்காட்டினார். இதன் காரணமாக உலக நாடுகளின் கவனம் இந்தியாவின் பக்கம் திரும்பியிருப்பதாகவும் தெரிவித்தார். மத்திய அரசின் இலக்கின்படி இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா அனைத்து துறைகளிலும் உலகளவில் முதலிடம் பெறும் நாடாக மாறும் எனவும் அதற்கு நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அமித்ஷா கேட்டுக்கொண்டார்.
சவுதி அரேபியாவிற்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அங்கு நடைபெறும் இந்தியா மற்றும் வளைகுடா நாடுகளின் ஒத்துழைப்பு கவுன்சில் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்கிறார். ரியாத் நகரில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. தொடக்க அமர்வில் வெளியுறவு அமைச்சர்கள் இந்தியா மற்றும் வளைகுடா நாடுகளுக்கு இடையிலான நட்புறவை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்க உள்ளனர். குறிப்பாக வர்த்தகம், முதலீடு மற்றும் எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. முன்னதாக ரியாத்தில் உள்ள அந்நாட்டின் தேசிய அருங்காட்சியகம் மற்றும் மன்னர் அப்துல் அஜீஸ் ஆய்வு அறக்கட்டளையையும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பார்வையிட்டார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவிற்கும் சவுதி அரேபியாவிற்கும் இடையேயான ஆழமான வரலாற்று தொடர்பு இருதரப்பு நட்புறவை மேம்படுத்துவதற்கு அடித்தளமாக அமைந்திருப்பதாக கூறியுள்ளார். இந்திய அரசியலில் அன்பு, மரியாதை, பணிவு ஆகியவற்றை விதைப்பதே தமது பணி என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கூறியிருக்கிறார். அமெரிக்காவில் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் டெக்சாஸ் மாகாணத்தின் தலாஸ் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்திய வம்சாவளியினருடனான சந்திப்பில் உரையாற்றினார். அப்போது அரசியலில் அன்பை விதைப்பதற்காகவே தாம் ஜூடோ யாத்திரை மேற்கொண்டதாக குறிப்பிட்டார். தற்போதைய அரசியலில் அன்பு, மரியாதை, பணிவு ஆகியவற்றுக்கு இடமளிக்கப்படாததால் அவற்றை விதைப்பதையே தமது முக்கிய பணியாக கொண்டிருப்பதாகவும் ராகுல்காந்தி கூறினார். கொல்கத்தா மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நியாயம் கேட்டு பெண்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடத்தினார்கள். மேற்கு வங்க மாநிலத்தின் சிலிகுரி பகுதியில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அர்ஜுனா விருதாளர் மண்டு கோஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதனிடையே பயிற்சி மருத்துவர் கொலை தொடர்பான உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது.